எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். விஜய் அவர்கள் கோவையே ஒரு கலக்கு கலக்கிட்டாரு. அவர் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் வரும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவர் ஏர்போர்ட்ல இருந்து வாக்குச்சாவடி முகவர்கள் நிகழ்ச்சி நடக்கிற அரங்கம் வரைக்கும் தவெகவின் தொண்டர்கள் வழிநெடுகிலும் விஜயை பார்க்கறதுக்காகவே குவிஞ்சிருந்தாங்க. இந்த கூட்டம் காசு கொடுத்து கூட்டிக்கிட்டு வர கூட்டம் இல்லை. விஜய்க்கும் தன்னுடைய தொண்டர்களை பார்த்ததுல ரொம்ப உற்சாகமா இருந்தார். இந்த கூட்டத்துல விஜய் 4.5 நிமிஷம் தான் பேசினாரு. மக்கள் நலனுக்காகவே ஆட்சிக்கு வரதா சொல்லியிருக்காரு. தன்னுடைய தொண்டர்களுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களோட மக்களா இருக்கணும், மக்களுக்கு நாம ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ண போறோம்னு சொல்லி ஓட்டு போட சொல்லணும் சொல்றாரு. சுருக்கமா என்ன சொல்றாருன்னா, மக்கள் கிட்ட அவருடைய கட்சியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இந்த கருத்தரங்கத்தோட நோக்கம். நம்ம கிட்ட என்ன இல்லை, நேர்மை இருக்குன்னு சொல்றாரு. கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் திக்கிறாரு. அடுத்தது என்ன பேசுன்னு தெரியல. உடனே சமாளிச்சுட்டு கரைப்படியாத அரசியல் செய்யும் நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு. விஜய் அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. போக போக நல்லா பேசுவாரு. தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவே இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது மாதிரி இருந்தது. விஜயோட ரோட் ஷோவை பார்த்து, அதுல வந்த கூட்டங்களை பார்த்து திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் மிரண்டு போயிருக்காங்க. கோயம்புத்தூர்ல பல்வேறு நிகழ்ச்சிக்காக நம்முடைய துணை முதல்வர் வந்திருக்காரு. அவருக்கும் வழிநெடுகிலும் கூட்டம் இருந்தது. ஆனால் விஜய்க்கு கூடின கூட்டம் மாதிரி இவருக்கு இல்லை. நம்முடைய துணை முதல்வருக்கு அவ்வளவு கூட்டம் இல்லை. கூட்டத்தை வச்சு எல்லாம் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு சொல்ல முடியாது. விஜய் பேசும்போது இன்னும் என்ன சொல்றாருன்னா, நான் நியாயமா அரசியல் செய்வேன், அரசியல் லாபத்திற்காக நான் அரசியல் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. அவர் சொல்றது உண்மைன்னா பஹல்காமில் நடந்த தாக்குதலை பத்தி விஜய் ஏன் எதுவுமே பேசல? வெறும் அறிக்கை விட்டா மட்டும் போதுமா? இந்த கூட்டத்துல பஹல்காம் பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் பேசவே இல்லை. உலகத்துல இருக்கிற எல்லோருமே இந்த செயலுக்காக, இந்த தீவிரவாத தாக்குதலுக்காக வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்திய நாட்டுல நம்முடைய மக்கள் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல இரங்கல் தெரிவிச்சிருக்கலாம், அஞ்சலி செலுத்தியிருக்கலாம், கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். இதையெல்லாம் விஜய் ஏன் செய்யல? அப்போ இவரும் ஓட்டு அரசியல் தான் செய்யறாரோன்னு நினைக்க தோணுது. நாம மொழி, இனம், ஜாதி வாரியா பிரிஞ்சிருந்தாலும் நாமெல்லாம் இந்தியர் தானே. வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா. எவனோ ஒருத்தன் நமக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை, அவன் வந்து சுற்றுலாக்கு போனவங்களை ஷூட் பண்ணி கொடூரமாக சாகடிக்கிறான். நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்து அந்த தீவிரவாதி கும்பலை எதிர்த்து குரல் கொடுக்க வேணாமா? இந்த தாக்குதலை பத்தி விஜய் அவர்கள் அந்த கூட்டத்துல பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பாசிசம் பாயாசம்னு பேசுவாரு. அதெல்லாம் சரிதான். இந்திய நாட்டிற்கு ஒரு ஆபத்து வருதுன்னா இந்தியாவிற்கு தானே நம்ம சப்போர்ட் பண்ணணும். விஜய் அவர்கள் திமுக மாதிரியே பேசுறாரோன்னு தோணுது. உதாரணத்துக்கு ஒன்றிய அரசுன்னு திமுக ஒன்றிய அரசுன்னு சொல்லும், இவரும் ஒன்றிய அரசுன்னு தான் சொல்றாரு. மத்திய அரசுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீட் எதிர்ப்பு திமுகவுக்கு ஆதரவா சொல்றாரு, மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாரு. இதெல்லாம் திமுக செய்யறது எல்லாமே இவர் செய்யறாரு. அதனால இவர் திமுகவுக்கு சப்போர்ட்டா இருக்காரோன்னு தோணுது.
இப்போல்லாம் அரசியலே ஒரு பிஸ்னஸ் தான். யாரும் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வரலை, பணம் சம்பாதிக்க தான் வராங்க. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க மத்தியில் விஜய் அவர்கள் மாறுபட்டு இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். விஜய் அவர்கள் தொண்டர்களுக்கு கட்டளையிட்டால் மட்டும் பத்தாது, நீங்களே விஜய் அவர்களே நேரடியாக போயிட்டு மக்களை சந்திக்கணும். மக்களுடைய குறைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கணும். அப்போ தான் அவருக்கு புரியும் மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு, அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலான்னு அவர் யோசிப்பார். நேரடியாக போய் மக்களை சந்திப்பதன் மூலம் தான் மக்களுடைய மனசை புரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக விஜய் அவர்கள் இந்த மாதிரிலாம் செய்வாருன்னு நம்புகிறோம். விஜய் அவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்தா மக்கள் விஜயை புரிஞ்சுக்குவாங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. 2026ஆம் ஆண்டில் விஜய் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக உட்காருவார். 2031ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.